பிக் பாஸ் நிகழ்ச்சி மாபெரும் வெற்றி பெறுவதற்கு வந்து உள்ளுக்குள்ள வர்ற போட்டியாளர்கள், அதுல கதாநாயகனா இருப்பவர்களோ கதாநாயகியா இருப்பவர்களோ இல்ல அந்த ஷோவை நடத்துற ஹோஸ்டோ வந்து ரெண்டாவது மூணாவது இடத்துல தான் இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த வீடு, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற கான்செப்ட், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ட்விஸ்ட்டு, இது வந்து கரெக்டா இருந்துட்டு அப்படின்னாலே அந்த ஷோ நூறு நாள் இல்லை இருநூறு நாள் வைத்தாலும் மக்கள் வந்து ஓஹோன்னு கொண்டாடுவார்கள். டிஆர்பி வந்து வேற லெவல்ல எகிரும். அதை வந்து சரியாக இந்த வாட்டி Bigg Boss eight Tamil team வந்து பண்ணியிருக்கார்கள் அப்படி என்பதுதான். அந்த வீட்டை பார்க்கும் போதே வாவ் அப்படின்னு இருந்துச்சு. வீடு அப்படின்னு நான் சொல்லக்குள்ள வந்து அந்த வீட்டோட தோற்றம் இல்லை வீட்டோட பிரம்மாண்டம், வீட்டோட அழகு, அதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள வச்சிருந்த ட்விஸ்ட்டு. ஸோ இது வரைக்கும் தமிழ் பிக் தமிழில் வந்து ஏழு சீசன் முடிஞ்சிருக்கு, இது எட்டாவது சீசன். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள் பார்க்காத அளவுக்கு ப பயங்கரமான ட்விஸ்ட் எல்லாமே இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். முதல் தடவை வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுடைய என்ட்ரி இந்த ஷோவுக்குன்னே செதுக்கப்பட்டது போல் அவருடைய அவருடைய அந்த பேச்சு, அவருடைய அறிவு, இது எல்லாத்தையும் விட அவருடைய வருகை, அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாஸ், மக்கள் வரவேற்றது, கலைஞர்கள் ஆடினது, அது அது எல்லாம் ரெண்டாவது மூணாவது விடயம். முதலாவது விடயம் அந்த அந்த மேடையில, அந்த பிக் பாஸ் மேடையில வர்ற போட்டியாளர்களுக்கு அவர் கொடுத்த மரியாதை, அந்த போட்டியாளர்களோட ஏனோ தானோ அப்படின்னு பேசாம ஒரு போலியா சிரிச்சு கேள்வி கேட்டு சொன்னதை கேட்டு செஞ்சு அப்படி அனுப்பாம அந்த உணர்வு பூர்வமா அவர் கேட்டார் பாருங்க. அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவர் வந்து அந்த எனக்கும் அட்வைஸ் பண்ணுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அந்த போட்டியாளர்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி அவர் சொன்னதா இருக்கட்டும், அந்த போட்டியாளர்களை ரசித்ததா இருக்கட்டும், போட்டியாளரோட குடும்பத்தினருக்கு அவர் வந்து அந்த குடும்பத்தினரை மேடையில வரவேற்று அவர் அழகு பார்த்ததா இருக்கட்டும், இதெல்லாமே நான் வந்து தமிழ் பிக் பாஸ்ல வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின இதெல்லாம் நான் பார்க்கல. இப்படியான உணர்வு பூர்வமான அந்த விடயங்களை மனசால பண்றது அப்படி என்பதை வந்து நான் விஜய் சேதுபதி அவர்களிடம் தான் நான் வந்து பார்த்திருக்கேன். சரிங்களா? இதுக்கே வந்து மக்கள் செல்வன் அவர்களுக்கு சல்யூட். அது பார்க்க அழகா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, உயிரோட்டமா இருந்துச்சு. அடுத்தது வந்து முக்கியமான விடயம் வீடு. அந்த வீட்டை பற்றி தான் இந்த வீடியோல பொதுவாக பிக் பாஸ் தமிழ்ல நாங்கள் பார்த்துருப்போம். ஓகே, இந்த வீடு ஆண்கள், இது வந்து ரூம் வந்து ஆண்களுக்கு, இது வந்து பெண்களுக்கு, இதுல பாத்ரூம் இருக்கு, இப்படியான விடயங்களை தான் பார்த்துருப்போம். ஆனா வீட்டை பார்க்கக்குள்ளேயே என்னவா இருக்கும், ஏன் இப்படி அப்படின்னு ட்விஸ்ட் வச்சது வந்து இந்த சீசன் தான். ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீட்டுக்குள்ள கதவை திறந்து போகும்போதே, மக்கள் செல்வன் வீட்டுக்குள்ள போகும்போதே பெரியதொரு கோடு போட்டிருக்காங்க. அது கான்செப்ட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் என்ன புரியலை அப்படின்னாரு. பட் சில விடயங்கள் நேற்று நைட்டோட நைட்டா வெளியில வந்துட்டு ஆண்கள் வெர்சஸ் பெண்கள் அப்படின்ற மாதிரி, போன வாட்டி சின்ன வீடு பெரிய வீடு அப்படின்ற மாதிரி, இந்த வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் வெர்சஸ் பெண்கள், ஆண்களுக்கான இடம் பெண்களுக்கான இடம் அப்படின்றத ஒரு கான்செப்ட் அப்படின்னா அதுக்காக தான் அவ்வளோ பெரிய கோடு அப்படின்றாங்க.
இனி வர வர இன்னும் மேலும் பல ட்விஸ்ட் வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த கிச்சன் சமையல் அறை, அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில ஹபர்ட் வந்து அழகா இருக்கு, டிசைன் போட்டிருக்கு. சிலதுக்கு வந்து டிசைன் இல்லாம இருக்கு, அதுலயும் மேட்டர் இருக்கு. அடுத்தது வந்து அதுல ஒரு ஊஞ்சல் ஒன்று இருக்கு. சமையல் செய்வதை மேற்பார்வை செய்வதற்குன்னு ஆள் இருக்கோ தெரியல, கேப்டன் அப்படின்ற மாதிரி இப்படியும் வைக்க போறாங்களோ தெரியல, அதுல ஒரு ட்விஸ்ட். அடுத்தது வந்து படுக்கை அறைகள், அதுல ஷேரிங் பண்ணுவதற்கான பெரிய பெட் போட்ட ப- படுக்கை அறைகள். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போனா ஏதோ இன்னொரு பக்கம் வருது, அதுல வந்து தனித்தனிய படுக்கை அறைகள், சின்ன சின்ன பெட் வந்து போட்டிருக்கு. சரி, அதோட முடிஞ்சுது அப்படின்னு இங்கால பக்கம் அவர் போறாரு. பார்த்தா அங்க வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கபிள்ஸுக்கான பெட் பெட் மாதிரி கிடக்கு. ஒளிஞ்சு பேசுவதற்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கிரீன் வந்து போட்டிருக்கு. இதெல்லாம் புதுசா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டு பேருக்கும் ரெண்டு பாத்ரூம் அப்படின்ற மாதிரி வழக்கமா இருக்கிற மாதிரி பாத்ரூம்கள் இருக்கு. அடுத்தது கண்ணாடி அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள ஒரு ஓட்டை ஒன்று இருக்கு, அதுக்குள்ள அப்படியே போறாங்க. அப்புறம் அந்த கான்வர்ஷன் ரூம் வந்து பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ வீட்டை பார்க்கும் போதே புரியாத புதிதா இருக்கு. அப்புறம் அந்த பிங்க் கலர்ல இன்னொரு இடம் ஒன்று இருக்கு, அது என்னன்னே தெரியல. ஸோ இதைத்தான் பிக் பாஸ் ரசிகர்கள் ஆஹ், விரும்பினார்கள். அஹ் அந்த ட்விஸ்டே வந்து இந்த பிக் பாஸை வேற லெவல்ல கொண்டு போகுது. ஆஹ் வீட்டை பார்த்தவர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குல்ல, என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம், என்ன நடக்க போகுது, ஏன் இப்படி அப்படின்றதே வந்து அ- அப்படின்றதே வந்து இந்த சீசனோட மிகப்பெரிய வெற்றி அப்படி என்பதுதான் என்னுடைய இது, சரிங்களா? ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டை பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன தோணுச்சு, அந்த ட்விஸ்ட் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது இன்னொரு விடயம், நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு என்ட்ரி வந்திருந்தார்கள், ரவீந்தர் சார் அவர்கள், அப்புறம் அஹ், சச்சனா அவர்கள். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விடயம் வந்து அஹ், ஒவ்வொரு போட்டியாளர்களையும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா வரவேற்ற விதம், அவங்களோடையும் சரி அவங்களோட குடும்பத்தோடைய குடும்பத்தாரோடையும் சரி அவர் பேசின விதம், அடுத்தது அவங்கள அவங்கள அவங்க கிட்ட இருந்து அவர் எடுத்துக்கிட்ட சில விடயங்கள், அவங்களுக்கு அவர் சொன்ன விடயங்கள், ஆஹ் அடுத்து அ- அது வந்து சபாஷ் ஆஹ் மக்கள் செல்வன் அப்படின்னு தான் இருந்துச்சு, சரிங்களா? ஆஹ் ரவீந்தர் சார் அவர்கள், ஆஹ் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய உரையாடல், ரவீந்தர் சார் அவர்கள் உள்ளுக்குள்ள போயிருக்கக்குள்ள அந்த இன்னொரு ட்விஸ்ட் ஒன்று, அந்த கதவு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு, அது ஏன் அப்படின்னு தெரியல. நானும் நினைச்சேன் எங்கேயாவது சாவியை ஒளிச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டாவது போட்டியாளர் வர்றாங்க சச்சனா அவர்கள், அவங்களும் மக்கள் செல்வனும் பேசக்குள்ள இருந்த ஒரு அழகான ஒரு தகப்பன் மகள் அந்த பொண்டிங் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அந்த படத்தை திரும்ப அந்த படத்துல பண்ண விடயங்கள் அந்த ரியல்ல கனெக்ட் ஆனா எப்படி இருக்கும், அது அழகா இருந்துச்சு. அவங்க உள்ளுக்குள்ள போய்க்குள்ள அஹ், சச்சனா அவர்களும் ரவீந்திர சார் அவர்களும் பேசின விடயங்கள் அதெல்லாமே அற்புதமா இருக்கு மக்களே, சரிங்களா? இதுதான் ரியாலிட்டி. இப்பதான் பிக் பாஸ் அப்படின்ற அந்த நிகழ்ச்சிக்கே உயிரோட்டம் வந்த மாதிரி இருக்கு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட் வரும். நன்றி.